காலையில் தூங்கி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் குதிகாலில் வலி ஏற்படுதா? அதோட ரொம்ப தூரம் நடந்தாலோ இல்லைன்னா ரொம்ப நேரம் நின்னாலோ உங்கள் குதிகாலில் கல் மேலே நிற்கிற மாதிரி ஒரு உணர்வோ இல்லைன்னா ஷார்ப்பான ஒரு ஆணியால் குத்துற மாதிரியோ ஒரு பெயின் ஏற்படுதா? அப்படின்னா உங்களுக்கு பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் என்ற கண்டிஷன் இருக்கலாம். வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது நம்ம பாதம் வச்சுக்கிட்டா பிளான்டார் ஃபேஷியாங்கிறது இந்த குதிகால் எலும்போட அடிப்பகுதியில் ஆரம்பித்து 5 விரல்களுக்கும் பரவி இருக்கக்கூடிய ஒரு தசைச்சவு படலம். இதுதான் நம்ம ஃபுட்டோட ஸ்டெபிலிட்டிக்கும் நம்மளோட ஃபங்க்ஷனுக்கும் ரொம்ப முக்கியமானது. மேலும் ஒரு நேச்சுரல் குஷனிங் சப்போர்ட்டுக்காக இந்த குதிகால் பகுதியிலையும் இந்த முன்னங்கால் பகுதியிலையும் கொஞ்சம் ஃபேட் பேடும் இருக்கும். இப்போ நீங்கள் வாதத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள், உதாரணமாக கிழங்குகள், பருப்புகள், அதிக புளிப்பான உணவுகள், அது போக ஆல்கோஹால், இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து சாப்பிடும்போதோ இல்லைனா சில்லுன்னு இருக்கிற காற்றில் ரொம்ப நேரம் இருக்கிறது, ஏசியில் ரொம்ப நேரம் இருக்கிறது, இல்லை சில்லுன்னு இருக்கிற தரையில் வெறுங்காலரும் நடக்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து செய்யும்போது உங்கள் உடம்புல வாதம் அதிகரிக்கும். அந்த அதிகரித்த வாதம் உங்கள் பாதத்தை பாதிக்கும் போது முதல்ல அதில் இருக்கக்கூடிய ஃபேட் பேட் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த பிளான்டார் ஃபேஷியா டீஹைட்ரேட் ஆகி டைட் ஆகிடும். இந்த டைட்டாக இருக்கக்கூடிய பிளான்டார் ஃபேஷியா கால்கேனியத்தோட அடிப்பகுதியை தொடர்ந்து புல் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அங்கேருந்து ஒரு போனி க்ரோத் டெவலப் ஆகும். இதை தான் கால்கேனியல் ஸ்பர்ன்னு சொல்லுவாங்க. பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்க்கு ஒரு 3 ஹோம் ரெமெடி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திங், டெய்லியும் நைட் தூங்கும்போது உங்கள் பாதத்தில் கொஞ்சம் ஆயில் வச்சு பழகுங்க. இது உங்கள் பாதத்தை போதுமான அளவுக்கு மாய்ஸ்சரைஸ் பண்ணும், ப்ளஸ் அதோட ஃபேட் பேட் குறையாமல் பார்த்துக்கும். செகண்ட் திங், நீங்கள் பாதத்தில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மைல்ட் மசாஜ் கொடுத்துட்டு கல்லுப்பு அல்லது கோதுமை தவிடு வச்சு ஒரு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா பெயின் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். தேர்ட் திங், ஒரு செங்கல் எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு அதன் மேலே பழுத்த எருக்கை இலையை ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்கள் குதிகால் அதன் மேலே வச்சு கொஞ்சம் நேரம் அழுத்தி வைங்க. இதனால உங்கள் குதிகாலில் இருக்கக்கூடிய வலி நல்லாவே குறையும், கால்கேனியல் ஸ்பர் டெவலப் ஆகாமல் தடுக்கும். இதோட ஒரு 3 எக்ஸசைஸ் சொல்கிறேன், இதை வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், ஒரு டென்னிஸ் பாலை தரையில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அது மேலே உங்கள் குதிகாலை வச்சு ஸ்லோவாக அழுத்தி ஒரு ரொட்டேஷன் கொடுக்கணும். செகண்ட் எக்ஸசைஸ், உட்காந்துட்டு உங்கள் 2 கால்களையும் நீட்டிட்டு ஒரு டவலோ இல்லைன்னா ஷாலையோ உங்கள் காலோட முன்பகுதியில் போட்டு இழுத்து பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணணும் இந்த மாதிரி. தேர்ட் எக்ஸசைஸ், உங்கள் வீட்டோட படிக்கட்டில் காலோட முன்பகுதியை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் புஷ் பண்ணணும். இந்த ஹோம் ரெமடிஸ்லாம் செஞ்சும் உங்களுக்கு பெயின் குறையலைன்னா ஒரு சித்தா டாக்டர் கன்சல்ட் பண்ணி வர்மம், தொக்கணம் மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராப்ளம் முழுமையாக சரியாயிடும். மேலும் இது சம்மந்தமான ஏதோ சந்தேகங்கள் இருந்தால் டிஎம் பண்ணுங்கள்.